நாம் இப்போ sangu poo malai தான் கட்ட போகிறோம். அதுக்கு நான் வந்து sangu poo வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நோட் புக் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பூ கட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய த்ரெட்டை வந்து ரெண்டு சுற்று சுற்றிட்டு ஒரு எண்டில் வந்து நாட் போட்டுக்கோங்க. அதே எண்ட்லேயே பூ கட்டுறதுக்கு தேவையான அளவு லென்த்தில் த்ரெட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பூ கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். பூவை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டு த்ரெட்டுக்கும் உள் பக்கமாக இந்த மாதிரி பூவை வச்சுட்டு அந்த பூவுக்கு மேல் பக்கமாக த்ரெட்டை கொண்டு வந்துட்டு நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கட்ட போகிறோம். ஒரு சைட் பார்த்து பூ வர மாதிரி நம்ம வந்து கட்ட போகிறோம். சரிங்களா? ஃபுல்லாக இதே சேம் ப்ரொசீஜர்லேயே நம்ம வந்து கட்டிட்டு வந்துடலாம். இந்த மெத்தடில் வந்து பூ கட்டும்போது கொஞ்சம் பூ இருந்தாலுமே நம்ம வந்து சாமிக்கு வந்து அழகாக மாலை மாதிரி கட்டி நம்ம வந்து கோத்துக்கலாம். ரெண்டு பக்கமுமே பூ வைக்கணும்னு இல்லை, ஒரு சைடு வச்சே கட்டி நம்ம வந்து சாமிக்கு வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரிலே நமக்கு தேவைப்படுற அளவுலேருந்துக்கு நம்ம வந்து பூ வந்து கட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து எண்டுக்கு வந்துட்டு எண்டில் வந்து ரெண்டு நாட் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் டேர்ன் பண்ணிவிட்டு அந்த த்ரெட்டை வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதும் நம்மளோட அழகான மாலை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.